ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு வரைக்கும் வெளிவந்த திரைப்படங்களில் அதிகமான வசூலை பார்த்த முக்கியமான திரைப்படங்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழில் அதிகமான வசூலை பார்த்த திரைப்படம் எம்ஜிஆர் முதல் முதல் கதாநாயகனாக நடித்த ராஜகுமாரி. அடுத்து ஆயிரம் தலை வாங்கிய அபூர்வ சிந்தாமணி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டில் அதிகமான வசூலை பார்த்த திரைப்படம் Jemini நிறுவனம் மிக பிரம்மாண்டமாக தயாரித்த சந்திரலேகா. அடுத்து டி ஆர் மகாலிங்கம் நடிப்பில் வெளிவந்த வேதாள உலகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதில் அதிகமான வசூலை பார்த்த திரைப்படம் எம் கே ராதா நடிப்பில் வெளிவந்த அபூர்வ சகோதரர்கள். அடுத்து டி ஆர் ராஜகுமாரி நடிப்பில் வெளிவந்த பவளக்கொடி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் அதிகமான வசூலை பார்த்த திரைப்படங்கள் மந்திரகுமாரி, மருதநாட்டு இளவரசி. இந்த ரெண்டு படத்துலையும் கதாநாயகன் எம்ஜிஆர். இந்த ரெண்டு படத்துக்கும் வசனம் மு கலைஞர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தோராம் வருஷம் அதிகமான வசூலை பார்த்த திரைப்படங்கள் எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த மர்மயோகி, சர்வதிகாரி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் அதிகமான வசூலை பார்த்த திரைப்படங்கள் எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த என் தங்கை, சிவாஜி முதன் முதல் கதாநாயகனாக நடித்து வெளிவந்த பராசக்தி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் அதிகமான வசூலை பார்த்த திரைப்படம் கே பி சுந்தரம்மாள் நடிப்பில் வெளிவந்த ஔவையார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் அதிகமான வசூலை பார்த்த திரைப்படங்கள் எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த மலைக்கள்ளன். அடுத்து சிவாஜி நடிப்பில் வெளிவந்த மனோகரா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சில் அதிகமான வசூலை பார்த்த திரைப்படங்கள் எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த குலேபகாவலி. அடுத்து Jemini நடிப்பில் வெளிவந்த மிஸ்ஸியம்மா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறில் அதிகமான வசூலை பார்த்த திரைப்படம் எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த மதுரை வீரன். இந்த படம் தான் தமிழ் சினிமாவில் முதல் சுற்றுலேயே ஒரு கோடி ரூபாய் வசூலை பார்த்த திரைப்படம். அதே வருஷத்தில் அதிகமான வசூலை பார்த்த இன்னொரு திரைப்படம் தேவர் பிலிம்ஸில் முதல் முதல் எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த தாய்க்கு பின் தாரம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழில் அதிகமான வசூலை பார்த்த திரைப்படங்கள் எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த சக்கரவர்த்தி திருமகள், Jemini நடிப்பில் வெளிவந்த மாயபஜார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டில் அதிகமான வசூலை பார்த்த திரைப்படங்கள் எம்ஜிஆர் இரட்டை வேடங்களில் நடித்து எம்ஜிஆர் தயாரித்து இயக்கிய நாடோடி மன்னன். அடுத்து சிவாஜி முதல் முதல் இரட்டை வேடத்தில் நடித்து வெளியான உத்தமபுத்திரன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போதில் அதிகமான வசூலை பார்த்த திரைப்படம் சிவாஜி நடிப்பில் வெளிவந்த வீரபாண்டிய கட்டபொம்மன், Jemini நடிப்பில் வெளிவந்த கல்யாண பரிசு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் அதிகமான வசூலை பார்த்த திரைப்படங்கள் எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த பாக்தாத் திருடன், சிவாஜி நடிப்பில் வெளிவந்த படிக்காத மேதை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னில் அதிகமான வசூலை பார்த்த திரைப்படங்கள் சிவாஜி நடிப்பில் வெளிவந்த பாசமலர், எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த திருடாதே.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் அதிகமான வசூலை பார்த்த திரைப்படங்கள் எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த தாயை காத்த தனையன், சிவாஜி நடிப்பில் வெளிவந்த படித்தால் மட்டும் போதுமா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் அதிகமான வசூலை பார்த்த திரைப்படம் எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த பெரிய இடத்து பெண். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் அதிகமான வசூலை பார்த்த திரைப்படங்கள் எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த வேட்டைக்காரன், படகோட்டி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் அதிகமான வசூலை பார்த்த முக்கியமான மூன்று திரைப்படங்கள் எங்க வீட்டு பிள்ளை, ஆயிரத்தில் ஒருவன், திருவிளையாடல். இந்த மூணு திரைப்படங்களில் அதிக தேட்டரில் அதிக நாட்கள் ஓடி அதிக வசூலை பார்த்த மிகப்பெரிய பிளாக் பஸ்டராக அமைஞ்ச திரைப்படம் தான் எம்ஜிஆர் டபுள் ஆக்ஷன் நடிப்பில் வெளிவந்த எங்க வீட்டு பிள்ளை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறில் அதிகமான வசூலை பார்த்த திரைப்படங்கள் எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த அன்பேவா, சிவாஜி நடிப்பில் வெளிவந்த சரஸ்வதி சபதம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழில் அதிகமான வசூலை பார்த்த திரைப்படம் எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த காவல்காரன். தமிழக அரசோட முதல் விருது வாங்கிய திரைப்படமாக காவல்காரன் தான். இந்த படத்துக்கு அடுத்து அதிகமான வசூலை பார்த்த திரைப்படம் ஜெய்சங்கர் நடிப்பில் வெளிவந்த பட்டணத்தில் பூதம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் அதிகமான வசூலை பார்த்த திரைப்படங்கள் எம்ஜிஆர் டபுள் ஆக்ஷன் நடிப்பில் வெளிவந்த குடியிருந்த கோயில். அடுத்து அதிக வசூலை பார்த்த திரைப்படம் அதுவும் எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த ரகசிய போலீஸ் நூற்றி பதினஞ்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதில் அதிகமான வசூலை பார்த்த திரைப்படம் எம்ஜிஆர் தயாரிப்பில் எம்ஜிஆரோட மாறுபட்ட நடிப்பில் வெளிவந்த அடிமை பெண். அடுத்து அதிகமான வசூலை பார்த்த திரைப்படம் அதுவும் எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த நம்நாடு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் வருஷம் அதிகமான வசூலை பார்த்த திரைப்படங்கள் எம்ஜிஆரோட மாறுபட்ட டபுள் ஆக்ஷன் நடிப்பில் வெளிவந்த மாட்டுக்கார வேலன். இந்த படம் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வாரம் மேலே ஓடி அந்த வருஷத்துலேயே அதிகமான வசூலை பார்த்துருக்கு. அடுத்து அதிகமான வசூலை பார்த்த திரைப்படம் சிவாஜி நடிப்பில் வெளிவந்த எங்கிருந்தோ வந்தால். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தோராம் வருஷம் அதிகமான வசூலை பார்த்த திரைப்படம் எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த ரிக்ஷாக்காரன். இந்த படத்துக்காக தான் எம்ஜிஆருக்கு சிறந்த நடிகருக்கான தேசிய விருது கொடுக்கப்பட்டது. அதே வருஷம் அதிகமான வசூலை பார்த்த திரைப்படம் ஆதி பராசக்தி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் வருஷம் அதிகமான வசூலை பார்த்த திரைப்படங்கள் எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த நல்ல நேரம், சிவாஜி நடிப்பில் வெளிவந்த வசந்த மாளிகை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் வருஷம் அதிகமான வசூலை பார்த்த திரைப்படம் எம்ஜிஆர் தயாரிப்பில் எம்ஜிஆர் இயக்கத்தில் எம்ஜிஆர் டபுள் ஆக்ஷன் நடித்து மாபெரும் வெற்றி பெற்ற உலகம் சுற்றும் வாலிபன். தமிழ் சினிமால அது வரைக்கும் வந்த திரைப்படங்களோட மொத்த வசூலையும் முறியடிக்கப்பட்ட திரைப்படம் தான் உலகம் சுற்றும் வாலிபன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் வருஷம் அதிகமான வசூலை பார்த்த திரைப்படங்கள் எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த உரிமை குரல், சிவாஜி நடிப்பில் வெளிவந்த தங்கப்பதக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சாம் வருஷம் அதிகமான வசூலை பார்த்த திரைப்படங்கள் எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த இதயக்கனி, இன்னொன்று எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த பல்லாண்டு வாழ்க. இந்த ரெண்டு படத்துலேயும் எம்ஜிஆர் போலீஸ் அதிகாரி தான் நடிச்சிருப்பாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறில் அதிகமான வசூலை பார்த்த திரைப்படங்கள் எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த நீதிக்கு தலைவணங்கு, சிவகுமார் நடிப்பில் வெளிவந்த அன்னக்கிளி. அன்னக்கிளி திரைப்படம் தான் இளையராஜா இசையமைத்த முதல் திரைப்படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் அதிகமான வசூலை பார்த்த திரைப்படம் எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த மீனவ நண்பன் இன்று போல் என்றும் வாழ்க. இன்று போல் என்றும் வாழ்க நூறு நாட்கள் கடந்து ஓடும்போது எம்ஜிஆர் முதலமைச்சர் ஆயிட்டாரு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்த இந்த வீடியோவில் அதிகமாக வசூல் பண்ண திரைப்படத்தை நாங்கள் மிஸ் பண்ணியிருந்தா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.